இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் ஏற்கனவே ஏகப்பட்ட பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம பிரதமர் லட்சத்தீவு ஃபோட்டோ போட்டதுக்கு அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் ரொம்ப மோசமாக கமெண்ட் பண்ணாங்க. அங்கே இருக்கக்கூடிய அதிபர் வந்து சைனாவோட ரொம்ப க்ளோஸாக இருந்துட்டு இந்திய இராணுவ வீரர்கள் வந்து மாலத்தீவுலேருந்து வெளியேறணும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு கசப்பான சூழல் நிலவுனாலும் ட்ரேடில் அது பெரிய அளவில் பாதிக்கலை. ட்ரேடு அப்படின்னு பொறுத்தவரையில் அவங்க சைனாவை விட இந்தியாவை தான் அதிகமாக நம்புகிறாங்க. இந்த பிரச்சனைக்கு இடையிலையும் மாலத்தீவு அதிபர் இந்தியாவை காண்டாக்ட் பண்ணி ஒரு சில பொருட்களை நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு சப்ளை பண்ணணும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தார். அவரோட கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு அந்தந்த பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறதுக்கும் அலோவ் பண்ணிட்டாங்க. இதை பற்றி முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்போ மாலத்தீவு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லாமல் அது அது சம்மந்தமான பொருட்கள் மற்றும் பல்வேறு நாடுகள், மாலத்தீவோடு சேர்த்து ஒரு சில நாடுகளுக்கும் நாம் ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தகவல் தெரிவிச்சிருந்தேன். அந்த பொருட்களோட பட்டியல் பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு, வெங்காயம், முட்டை, அரிசி, கோதுமை மாவு, சர்க்கரை, இப்படி அந்த லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். ஒம்பது பொருட்களுக்கு அனுமதி அளித்தாங்க. இந்த லிஸ்ட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இதில் சில இதுக்கு வந்து ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கு, சில இதுக்கு ஏற்றுமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட பொருட்களை கூட மாலத்தீவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு மத்திய அரசு அனுமதி அளித்தாங்க. இது எப்படி ஏற்றுமதி ஆகும் அப்படின்னா, முதல்ல டிஜிஎஃப்டியில் நான் மாலத்தீவுக்கு இவ்வளவு குவான்டிட்டி எக்ஸ்போர்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு பெர்மிஷன் லெட்டர் வாங்கணும். அந்த குவான்டிட்டியை தான் நாம் ஏற்றுமதி பண்ணணும். ஸோ இது வந்து அளவில்லாமல் ஏற்றுமதி பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த பொருட்களை கூட நாம் ஒரு குறிப்பிட்ட சீலிங் லிமிட்டோடு தான் ஏற்றுமதி பண்ண முடியும். ஸோ அந்த சீலிங் லிமிட் வந்ததுக்கப்புறம் டிஜிஎஃப்டி நமக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த போர்ட்லனாலும் ஏற்றுமதி பண்ணலாமா அப்படின்னா அப்படியும் கிடையாது. முதல்ல ஒரு நாலு போர்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு போர்ட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போர்ட் பார்த்தீங்கன்னா கண்ட்லா அப்படின்ற துறைமுகமும் விசாகப்பட்டினம் அப்படின்ற துறைமுகமும், இந்த ரெண்டு துறைமுகமும் வந்து மேலும் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு துறைமுகங்கள் வழியாக நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். டிஜிஎஃப்டியில் ப்ராப்பர் பெர்மிஷன் வாங்கிட்டு இந்த பொருட்களை மாலத்தீவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.